சோழ அரசர்களுடைய சிலைகளை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யமதர்மன், சித்திரகுப்தனுங்கிற பேரில் இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்துட்டு இந்த சாமியை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு யமபயம் போயிடும்னு சொல்லிட்டு தட்டு நீட்டி தட்சணை வாங்குறாங்க. தமிழ்நாட்டு அரசும் அதை வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அரசாங்கத்துக்காக கூட அதை எதிர்க்கணும் அப்படிங்கிற எந்த நோக்கமும் இல்லை. ஏன்னா இந்த கோயில்கள் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கமோ அல்லது திராவிட இயக்கமோ கட்டின கோயில் கிடையாது. அதே மாதிரி பிராமணர்களும் இந்த கோயில்களை கட்டலை. இந்த கோயில்களை கட்டியவர்கள் தமிழ் முன்னோர்கள். நம்ம எவ்வளோ தானம் கொடுத்தோன்றது ஒவ்வொரு கோயில்லையும் வந்துட்டு கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சாமானிய மனிதனும் ஒவ்வொரு ஏழையும் இந்த கடவுள் நம்பிக்கையை தலைக்கட்டுன்றதுக்காக கொடுத்த தானத்தில் உருவான சமூக சொத்து தான் கோயில். அப்படி இருக்கிறப்போ அவர்கள் என்ன நோக்கத்துக்காக கொடுத்தாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறத அவங்களோட வாரிசுகளான நம்ம தான் உறுதி செய்யணும். ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படியே கோயிலுக்கு போகிறது, கன்னத்தில் போட்டுக்கிறது, விபூதி வாங்கிட்டு வந்துடுறது, அல்லது போய் நாமம் போட்டு வந்துடுறது தான் பக்தின்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இது வந்துட்டு பக்தியை விட உரிமைங்கிறது மிக மிக அவசியம். இப்போ உரிமையை நம்ம இழக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, முதல்ல நம்மளை கருவறையிலேருந்து வெளியேற்றினாங்க. அப்புறம் அர்த்த மண்டபத்தில் தேவாரம் திருவாசகம் பாடக்கூடாது அப்படின்னாங்க.